Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் கார்ன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, நான், ரோட்டி, இட்லி, தோசையோட கூட சாப்பிட்லாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்வீட் கார்ன் கிரேவி செய்கிறதுக்கு நம்ம முதல்ல ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் வதங்கணும்ல, அதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வதக்கிட்டு அரைக்க போகிறோம், அதனால கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக கட் பண்ணணும்னு தேவையில்லை. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே இஞ்சி ஒரு துண்டு, 3 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க, அதையும் நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே ஒரு 5-6 முந்திரியை சேர்த்துக்கோங்க. நல்லா ரிச்சாக இருக்குங்க, க்ரீமியாகவும் இருக்கும், கிரேவிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா சாஃப்ட் ஆகணுங்க, அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க, நல்லா வதங்கிடும். நான் வதங்கின பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சுங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவு வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. நம்ம இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உங்களுக்கு அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சுங்க. இது போல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது வந்து நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இது கூட 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன், அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இது கூட நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விடுங்க. இதில் கொஞ்சம் அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணுங்க. ஏற்கனவே நம்ம வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குதுங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் சீரகத்தூள் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இதுவும் நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகணுங்க, அது வரைக்கும் நல்லா வதங்கணும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க.
இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டுங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதங்கி வரட்டுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. கிரேவி நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவு ரெடி ஆகணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் நல்லா போகும். இப்போ இது கூட நம்ம வந்து ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். நான் ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இப்போ அதை இதில் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதுவும் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். நீங்கள் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ரொம்ப தண்ணி சேர்த்துக்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த ஸ்வீட் கார்னும் வேகட்டும், அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துருங்க ஸ்வீட் கார்ன். அதனால் இப்போ கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டிங்கன்னா வெந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. நான் அப்புறம் காமிக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க ஸ்வீட் கார்ன் கிரேவி. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இது கூட நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டிங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ கிரேவியை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. இது மேலே கொஞ்சமாக பன்னீர் இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
அவ்வளோதாங்க, ஸ்வீட் கார்ன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக டேஸ்டியாக வந்திருக்குங்க. இது கூட சப்பாத்தி, நான், ரோட்டி, தோசை, இட்லியோட கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.